என் பேர் சுகுணேஸ்வரன், STS GOAT ஃபார்ம்லேருந்து பேசுகிறேன். இது அமைஞ்சிருக்கிற இடம் வந்து திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் செல்லிப்பாளையம் கிராமத்தில் இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. இது வந்து நேஷ்னல் லைவ் ஸ்டாக் மிஷின்ங்கிற தேசிய இயக்கத்தில் 2021-22ஆம் ஆண்டு நான் 500 + 25 கேண்டிடேட்டாக வந்து திருச்சி மாவட்டத்திலேயே முதலாவது கேண்டிடேட்டாக செலக்ட் ஆகி இப்போ இந்த ஃபார்மை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் இந்த ஃபார்ம் அமைஞ்சு மொத்தம் 5 வருஷம் ஆச்சு. வணக்கம், என் பேர் சுகுணேஸ்வரன். இது நான் வந்து இப்போ இந்த ஃபார்ம் பேர் வந்து STS GOAT farm. இது அமைஞ்சிருக்கிற இடம் வந்து திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் செல்லிப்பாளையம் கிராமத்தில் இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. இது வந்து நேஷ்னல் லைவ் ஸ்டாக் மிஷின்ங்கிற தேசிய இயக்கத்தில் 2021-22ஆம் ஆண்டு நான் 500 + 25 கேண்டிடேட்டாக வந்து திருச்சி மாவட்டத்திலேயே முதலாவது கேண்டிடேட்டாக செலக்ட் ஆகி இப்போ இந்த ஃபார்மை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் இந்த ஃபார்ம் அமைஞ்சு மொத்தம் 5 வருஷம் ஆச்சு. இந்த 5 வருஷத்தில் இப்போ 2022 தான் NLMல செலக்ட் ஆகி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ NLMல செலக்ட் ஆனதுக்கப்புறம் மதுரையில் டாக்டர் கான் சார்னு சொல்லி ஒரு டாக்டர் வந்து தமிழ்நாட்டில் உள்ள வெள்ளாடு செம்மறியாடு பண்ணையாளர்கள் உரிமையாளர்கள்லாம் சேர்த்து ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. இந்த குரூப் வந்து 7 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. 7 வருஷமாக நடந்துக்கிட்டு இருந்தாலும் நான் வந்து இப்போ வந்து சடிதியில் தான் அந்த இப்போ ஒரு போன வருஷத்தில் தான் நான் சேர்ந்தேன். இதனுடைய இந்த குரூப்போடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்க, இப்போ குரூப்பில் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு நிறையா விஷயங்கள் தெரிஞ்சு, 4 வருஷத்துக்கு முன்னாடி தெரியாத விஷயங்கள்லாம் இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு இப்போ டாக்டரே இல்லாத அளவுக்கு ஃபார்ம் வந்து நானாகவே சிங்கிளாகவே நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு திறமை கிடச்சிருக்கு இந்த குரூப்பில் சேர்ந்ததுக்கப்புறம். இதில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, இந்த குரூப் வந்து முழுக்க முழுக்க கிவ் ஹெல்ப் ஹெட் ஹெல்ப்புங்கிற நோக்கத்தோட இந்த குரூப்பை ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த குரூப்பின் விஷன் மிஷன் ரெண்டுமே கிவ் ஹெல்ப், உதவிகள் பெறுவோம் உதவிகள் செய்வோம், அந்த மாதிரி நோக்கத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிங்க பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து A to Z வெள்ளாடு செம்மறியாடு வளர்க்குறதுல A to Z வந்து எல்லாமே இதில் வந்து கிளாஸ் செக்ஷன் மாதிரி திங்கள் டு சனி வந்து எல்லாமே வந்து குரூப் செஷன் மாதிரி 9 to 10 அதில் வந்து ஒவ்வொன்றும் ஆடு எப்படி வளர்க்குறது, எப்படி டிவார்மிங் பண்ணுறது எப்படின்னு A to Z, even though postmortem report கூட வந்து இதுலேயே சொல்லித்தர அளவுக்கு நல்லா வெல் ட்ரைன்டாக எல்லாத்தையும் வந்து ஒரு எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் 10 பைசா வந்து செலவு இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து டாக்டர் கான்சார் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு எந்த வித எதிர்பார்ப்புமே இல்லாமல் தொழிலை வந்து இம்ப்ரூவ் பண்ணணுங்கிற நோக்கத்துக்காகவே இந்த குரூப் ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நான் என்ன பெனிஃபிட்ஸ்னாக்க, இதில் நிறையா பெனிஃபிட்ஸுகள் இருக்குது. முன்னெல்லாம் வந்து மருத்துவம் செலவு இருக்கோ இல்லையோ, மருத்துவர் செலவு இல்லை. இந்த குரூப்பில் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு மார்ட்டாலிட்டிலாம், குட்டிகள் மார்ட்டாலிட்டி, ஆடோட மார்ட்டாலிட்டிலாம் நிறையா இருந்துச்சு. இப்போ இந்த குரூப்பில் சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம் அப்படிங்கிற விளக்கம் எல்லாம் குரூப்பில் நமக்கு நண்பர்கள்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணி கிடைக்கிறதுனால எல்லா விஷயங்களும் தெரியறதுனால இப்போ வந்து மார்ட்டாலிட்டி இல்லாமல் வெற்றி பாதையை நோக்கி போயிட்டுருக்குறோம். இந்த மாதிரி வந்து இந்த குரூப் நடக்குது. முடிஞ்சால் உண்மையாலுமே இதில் வந்து எந்த வித 10 பைசா செலவு இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல், எந்த வித நோக்கமும் இல்லாமல் இதில் வந்து வெள்ளாடு செம்மறி ஆடு வளர்க்குறவங்க நல்லா இருக்கணுங்கிற நோக்கத்துக்காகவே இந்த குரூப் நடக்குது. இதில் வந்து வெள்ளாடு இன்னும் குரூப்பை பற்றி தெரியாதவங்க, வெள்ளாடு செம்மறி ஆடு வளர்க்குறவங்க இந்த குரூப்பில் சேர்ந்து நிறையா பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த SGTN38 friends group, இந்த குரூப்பு வந்து வெறும் பேச்சு வாக்கில் மட்டும் இல்லாமல் இந்த குரூப்போட நோக்கத்துக்கு தகுந்த மாதிரி கிவ் ஹெல்ப் ஹெட் ஹெல்ப்புங்கிற விஷன் மிஷனுக்கு தகுந்த மாதிரி இந்த குரூப்பில் உள்ள அனைவருமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடோடு தான் இருக்கிறோம். அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு நம்ம இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளம் வந்தப்போ வெள்ளம் நிறையா ஏகப்பட்ட பேர் பாதிப்பு. வெள்ளாடு செம்மறி ஆடு இருந்தவங்க நிறையா பேர் வந்து எல்லாம் கீதாரிகள் எல்லாருமே வந்து அவங்களுடைய ஆடுகள்லாம் ஆற்றோட போய் எல்லாம் வாழ்வாதாரத்தை இழந்து நின்றப்ப நாங்கள் வந்து குரூப்பில் உள்ளவங்க வெறும் பேச்சோட மட்டும் இல்லாமல் செயலாக எல்லாருமே குரூப்பில் உள்ள அனைவருமே கான்ட்ரிபியூஷன் பண்ணி ஒன்றா போட்டு நம்ம குரூப்லேயே வெள்ளாடு செம்மறி ஆடு வளர்க்குற நம்ம குரூப்லேயே ஒரு தூத்துக்குடியிலேருந்து தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி நம்ம குரூப்பில் உள்ள நண்பர்களை வச்சு பார்வையிட்டு உண்மையாலுமே பாதிக்கப்பட்ட 2 நண்பர்களுக்கு வாழ்வாதாரம் வந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து எல்லா ஆடுகளுமே போய் குற்ற இழந்துட்டு நின்னாங்க. அவங்களுக்காக வந்து அவங்க வந்து ஜெயிக்கணும், அவங்க வந்து வெள்ளாடு செம்மறி ஆடு வளர்க்குறவங்க யாரும் தோக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் அவங்க வாழ்வாதாரத்தையும் இழந்து நின்னவங்களுக்கெல்லாம் நாங்கள் குரூப்பில் உள்ளவங்க எல்லாருமே போட்டு கான்ட்ரிபியூட் பண்ணி ஒருத்தருக்கு 2,79,000 இன்னொருத்தருக்கு 50,000 டொனேட் பண்ணி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேலே தூக்கி விட்டு எங்களோட வந்து பயணிக்கிற மாதிரி பண்ணி நாங்கள் வந்து இன்னும் அவங்களோட வந்து எங்களோட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இல்லை இந்த காலத்தில் அண்ணன் தம்பி கூட செய்ய மாட்டாங்க. செய்யாதவங்க வந்து இதை வந்து செஞ்சு நாங்கள் வந்து குரூப்பில் உள்ள உடன் பிறவாத சகோதரர்களாக நாங்கள் இருந்து எல்லாம் செஞ்சு அவங்கள வந்து லிஃப்ட்டு பண்ணி விட்டு முன்னோக்கி வாழ்க்கையில் முன்னேற சொல்லி நாங்கள் எங்கள் குரூப்பில் எங்களோட ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது இது வந்து ஒரு பெரிய சாதனையாட்டம் இதை வந்து நான் கருதுகிறேன். அதாவது இப்போ NLM ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ எங்கள் குரூப்பில் இருந்து ஒரு 20 பேர் பக்கம் அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த 20 பேருமே அப்ளை பண்ணி எலிஜிபிலிட்டி கண்டிஷனில் ரன்னிங்கில் இருக்காங்க. இதில் வந்து 4 பேர் வந்து ஃபிசிக்கல் ப்ராக்ரஸில், அதாவது எலிஜிபிலிட்டி ஆகி ஃபீல்டு ஒர்க், அதாவது கட்டட வேலைகளில் ஷெட் ஒர்க்கில் இருக்கிறாங்க 4 பேர். இப்போ வந்து மீதி நான் ஒருத்தன் வந்து எல்லா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணி எல்லா சப்சிடியுமே கவர் பண்ணி இப்போ ரன்னிங்கில் இருக்கிறேன் நான். அப்படிங்கும்போது இது NLM வந்து NLMல வந்து 50% மானியத்தோடு கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது இதில் வந்து 1 கோடி ரூபா வரையிலும் நம்ம வந்து கடன் உதவி பெற்று பண்ணைகளை சிறப்பாக அமைச்சிக்கலாம். அமைச்சு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யலாம். இதுக்கு வந்து நம்ம குரூப்பில் எல்லா வழிமுறைகளையும் குரூப்பில் வந்து எப்படி உள்ள நுழையிறது, எப்படி போகிறதுங்கிற எல்லா விஷயமும், ப்ளஸ் ஆடு மாடுகள் வச்சு ஆடுகள் வெள்ளாடு செம்மறி ஆடு எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறது, ப்ளஸ் மெடிசன் எல்லாமே வந்து A to Z இந்த குரூப்பில் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த குரூப்பில் பயனடைஞ்சு, அதாவது லோன்லேயும் பயனடையணும்னாக்க டாக்டர் கான்சார்ட்டை சொல்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் நான் தனிப்பட்ட முறையில் டைட்டிலில் கொடுக்க சொல்கிறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். NLM பற்றி எல்லா கைட்லைனும் நாங்கள் எங்கள் குரூப்பில் பண்ணி உங்களை வந்து பயன்பெறுமாறு செய்கிற அளவுக்கு நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி எந்த டவுட்னு வேணுமாலும் கேட்கலாம். இந்த குரூப்பில் சேர்ந்தீங்கன்னாக்க சேர்ந்து வெள்ளாடு செம்மறி ஆடு வளர்க்குறது எப்படி, இது பண்ணுறது எப்படின்னு A to Z எல்லாமே வந்து பயனடைகிறதுக்கு ரொம்ப இந்த குரூப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னாக்க என் நம்பரை கொடுத்து உங்களை வந்து கைட் பண்ணுற அளவுக்கு சும்மா தொந்தரவு அடிக்கடி பண்ணாமல் குரூப் மூலயமா குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா எல்லாத்து உதவிகளும் குரூப்பில் உள்ள நண்பர்கள் எல்லாத்தோடைய அவர்களுடைய உதவிகளும் ப்ளஸ் டாக்டர் கான் சாருடைய உதவிகள், மெடிக்கல் நாலேஜு எல்லாமே பயன்பெற்று நம்ம வந்து வெள்ளாடு செம்மறியாடை சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக வளர்க்குறதுக்கு வழிவகுக்கும். SGTN38 அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் உள்ள 38 டிஸ்ட்ரிக்டில் இருந்தும் வெள்ளாடு செம்மறியாடு வளர்க்குற உரிமையாளர்கள், பண்ணை உரிமையாளர்களை ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு ஆர்கனைசேஷன் நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த ஆர்கனைசேஷனில் வந்து A to Z regular செஷனாக வந்து எப்படி வளர்க்குறது, போகிறது வர்றதுங்கிறது, பண்ணையை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுங்கிறத வந்து ரெகுலர் செஷனாக 9 to 10 குரூப்பில் ஆரம்பித்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு தேவையான பண்ணை உரிமையாளருக்கு தேவையான மருந்து, மாத்திரைகள், சப்ளிமெண்ட்ஸு இதெல்லாம் வந்து மெடிசன் குரூப்புன்னு ஒன்று ஆரம்பித்து அந்த குரூப்லேயே உள்ள மெம்பர்ஸை மெடிசன் குரூப்பை இன்வால்மெண்ட் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னாக்க எல்லா வகையான மெடிசன் மருந்து நம்ம வெள்ளாடு செம்மறியாடு வளர்க்குறதுக்கு சப்ளிமெண்ட்டு, டிவார்மர்ஸு, பவுடர் ஃபார்மில் உள்ள ஆன்டிபயோட்டிக்ஸு, இந்த மாதிரி டிஸ்இன்ஃபெக்ட்ரு, எல்லா A to Z தேவையான எல்லா மருந்தையுமே கிடைக்கிற மாதிரி. ஏன்னா இது ஒரு சில இடங்களில் எங்கள் ஊர்லலாம் இது கிடைக்கவே இல்லை. அப்படிங்கும்போது எல்லா மருந்தும் அது நல்ல பிராண்டடு குவாலிட்டியாக, பிராண்டட் நேமாக, நல்ல கம்பெனியாக பார்த்து இது பண்ணி நமக்கு ஆர்கனைஸ் பண்ணி நமக்கு தராரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க மற்ற கடைகளெல்லாம் போனீங்கன்னாக்கா 5% 10% கமிஷன் கிடைக்கும். இப்போ இதில் வந்து 18%லேருந்து 35% வரையிலும் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி, MRPலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி மேனுஃபேக்சர்கிட்டயே சொல்லி ஸ்ட்ரைட்டாக வந்து டீலர் மாதிரியே வாங்கி நமக்கு சப்ளை பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த குரூப்பில். அப்படிங்கும்போது நிறையா மருந்துகள் வந்து ஒரு மருந்து ஒரு இடத்துல கிடைக்கும், ஒரு மருந்து ஒரு இடத்துல கிடைக்காது. எல்லா மருந்தும் கிடைக்கிற மாதிரி ஒரே மாதிரி கிட்டத்தட்ட எல்லாமே கொண்டாந்து அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இதுக்கு வந்து 35% இது வரலும் டிஸ்கவுண்ட் வரலும் கிடச்சிருக்கு. அப்படிங்கும்போது இதெல்லாம் எங்கேயும் கிடைக்காது. இதை பார்த்தீங்கன்னாக்க ஒரு சாதாரண பண்ணையாளர் ஒரு 50 ஆடு வளர்க்குறவனுக்கே ஒரு 5000 10,000 மிச்சமாகும். அப்படிங்கும்போது இப்போ என்னைய மாதிரி 500 ஆடு நான் வச்சு வளர்க்குறேன். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதம் குறைஞ்சது மற்ற கடையில் வாங்குறதுக்கு இதுக்குமே வந்து 1 லட்ச ரூபா வரையிலும் வந்து எனக்கு வந்து வளர்க்குற மெத்தடில் 1 லட்ச ரூபா வரையிலும் எனக்கு வந்து செலவுகள் கொஞ்சம் குறையுது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி வந்து எல்லாத்துக்கும் தேவையானதை நல்ல மருந்தை வந்து கரெக்டாக அந்த ஃபார்மில் மெடிசன் குரூப்பில் வாங்கி தராங்க. இதை வந்து பயன்படுத்தி நான் இப்போ வந்து முன்ன இருந்த செலவை காட்டி இப்போ கொஞ்சம் செலவுகளை கம்மி பண்ணி ஃபார்மை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். இது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து எல்லா விஷயத்துலேயும் செலவுகளை மிச்சம் பண்ணி கொஞ்சம் வந்து வெற்றி பாதையை நோக்கி போகலாம். ஓகே, நன்றி.
நன்றியுடன் sheep goat TN38 district friends.